லஞ்சமாக கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம அதை கொடுக்காம தடுக்கணும்னா பொதுமக்கள் நம்ம கூட வந்து ஒத்துழைச்சி வர்றதில்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நாம் இது வரைக்கும் 54 லட்ச ரூபா வந்து லஞ்ச பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்துருக்கோம்னு சொல்லிக்கிறோம். திருப்பூரில் நீங்கள் காவல்துறைக்கு லஞ்சமாக கொடுத்த பணத்தையே 25,000 ரூபாயை திரும்ப வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கடலூரில் மலர்வாணன் சொல்லி ஒரு நண்பருக்கு 2 வருடத்துக்கு முன்னாடி காவல்துறை கொடுத்த 10,000 ரூபாயை திருப்பி வாங்கி கொடுத்துருக்குறோம். சிதம்பரத்தில் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போடுறங்கிற பேரில் வந்து மிரட்டி பணம் வாங்கினதுல ஒரு 250 ரூபா, அது ஒன் வேல போயிட்டிங்கன்னு சொல்லி மிரட்டி பணம் வாங்கினதை ரசீது கொடுக்காதனால அந்த பணத்தை வந்து 250 ரூபா திருப்பி வாங்கி கொடுத்துருக்குறோம். இதையை பார்க்கக்கூடிய மக்கள் யார் வேண்டுமானாலும் நீங்கள் எந்த காவல்துறை அலுவலர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்கிட்ட பணம் கொடுத்துருந்தாலும் சரி, எங்ககிட்ட நீங்கள் வந்து ஒரு புகார் மட்டும் கொடுங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் இழந்த லஞ்ச பணத்தை திருப்பி வாங்கி தர்றதுக்கு நாம் தமிழர் கட்சியும் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையும் உங்களுக்கு எப்பவும் நாங்கள் தயாராக இருக்குங்கிறத இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.